அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. இன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு நம்ம ஸ்டடி பிளான் ஒரு லைவ் வீடியோ வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ கம்பல்சரி இன்றைக்கி லைவ் வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டாக 9 மணிக்கு நான் லைவ் வந்துடுவேன். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அதுக்கு முன்னாடி எக்கனாமிக்ஸில் 170 டாபிக் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் இந்த பிடிஎஃப் வந்து டெலகிராமில் அனுப்புகிறேன். இதை வந்து நீங்கள் எழுதி முடிச்சிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த யூனிட் 6 தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட அந்த வரலாறு பண்பாடு சம்மந்தப்பட்ட தகவல் தான் இருக்கும். அது ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது உங்களுக்கு ஸ்டடி பிளான் வரும்போது அந்த பிடிஎஃபோட நான் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். ஸோ இன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு கம்பல்சரி எல்லாருமே லைவாக வந்துருங்க. ஓகேங்களா? நான் வீடியோவாக நான் கொடுக்கலான்னு பார்த்தேன். சரி ஓகே, லைவாக கொடுத்தா தான் கொஞ்சம் நீங்கள் லைவில் கவனிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னால இன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு லைவ் வந்துடுறேன். ஸோ கம்பல்சரி எல்லாருமே இந்த லைவ் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இதெல்லாம் எழுதிட்டு வந்துருங்க. இல்லை லைவை முடிச்சிட்டாச்சும் கம்பல்சரி என்ன பண்ணுங்கள், இந்த டாப்பிக்கை கைப்பட எழுதிருங்க. எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்தோன்னா 170 டாபிக் வந்து A to Z வந்து நம்ம 10th, 11th standard, 12th standard, low standard plus previous question paper கேட்ட எல்லா டாப்பிக்குமே நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எப்படி சார் நம்ம படிக்க போகிறோம், எங்கெங்கேருந்து படிக்க போகிறோம், இதுக்கு வேட்டு ஸ்டடியில் கொடுப்பீங்களா? ரொம்ப ஈஸியாக சுலபமாக படிக்கிற மாதிரி தான் நான் உங்களுக்கு ஐடியா பண்ணியிருக்கேன். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் ஒன்று ஒன்று படிக்க படிக்க இங்கே டிக் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். புத்தகத்தில் எப்படி படிக்கணும், அவுட் சோர்ஸ் எப்படி, எல்லாமே நான் கிளியராக நான் சொல்கிறேன். இன்றைக்கி நைட் 9 மணிக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் டாப்பிக்கை மட்டும் எழுதி வைங்க, டாப்பிக்கை மட்டும் எழுதி வைங்க. அது எப்படி படிக்கணும், எந்த மாதிரி படிக்கணும், நீங்கள் அது படிக்கும்போது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி படித்த விதத்துக்கும் இப்போ நீங்கள் ஜிகே படிக்கக்கூடிய விதத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட ஒவ்வொரு டாப்பிக்கும் அதுக்குள்ளே இருக்கிற சப் டாபிக் முதற்கொண்டு நான் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக முடித்தேன் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். அதனால் இன்றைக்கி நைட் 9 மணிக்கு ஒரு லைவ் இருக்கும். கம்பல்சரி வந்து அட்டன் பண்ணுங்கள் வித் ஸ்டடி பிளானோட. நம்மளுடைய பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டு நவம்பர் 10ஆம் தேதி நம்ம கொடுப்போம். அந்த அன்றைக்கி தான் எல்லாருமே பேமெண்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ நவம்பர் 10 தான் அனௌன்ஸ்மெண்ட்டு. அன்றைக்கி தான் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் நான் கொடுப்பேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அன்றைக்கி நான் பேட்ச் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே சொல்லுவேன். நம்ம பேட்ச் எப்படி கொண்டு போவோம், எப்படி வழிநடத்தி கொடுப்போம், டெஸ்ட்டு எப்படி இருக்கும், பேட்சுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து பண்ணுவோம், இது எல்லாமே கிளியராக நான் அந்த பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் நான் கொடுப்பேன். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம ஸ்டடி பிளானை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம நைட்டு லைவில் நம்ம வந்து பேச போகிறோம். ஓகேங்களா? கம்பல்சரி லைவ் வந்துருங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி லைவ் வந்து நம்ம முடிச்சு விட்டுறலாம். எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்க ஆரம்பிச்சு. அதுக்கு முன்னாடி இந்த 170 டாபிக் நீங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணிங்க. இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? வித்து வந்து பார்த்தோன்னா பொருளாதாரம் இல்லாமல் வளர்ச்சி நிர்வாகம் அதுவும் சேர்த்து தான் இதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்படி தான் உங்களுக்கு அந்த இதுவே கொடுத்துருப்பாங்க, யூனிட்டே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். இல்லை இந்த இதை நீங்கள் எழுதும் போதே தெரியும். இந்த டாப்பிக் நீங்கள் கைப்பட எழுதுறீங்கள, எழுதும் போதே தெரிஞ்சுப்பீங்க. ஓ, இவ்வளோ டாபிக் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம படிக்காமல் போயிருக்கோம்ல. நீங்கள் எக்கனாமிக்ஸ் இதுக்கு முன்னாடிலாம் எக்ஸாம் படிச்சிருப்பீங்கள, இதில் எல்லா டாப்பிக்கும் நீங்கள் படிச்சிருக்கீங்களா நீங்கள் நோட் பண்ணி பாருங்களேன். எவ்வளோ டாபிக் நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு பாருங்கள். ஆனால் எல்லாமே வந்து பாருங்கள் ஸ்கூல் புத்தகத்தில் இருக்க கண்டென்ட் தான். ஆனால் நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இந்த கண்டென்ட்டை நீங்கள் எழுதும்போது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஓகேங்களா? இதோட பிடிஎஃப் நான் கீழே டெலிகிராம் சேனல் நான் கொடுக்குறேன். அதில் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதிங்க. ஆல்ரெடி நம்ம ஐஎன்எம்முக்கு கொடுத்துருக்கோம், 175 டாபிக், அதுக்கப்புறம் 125 டாபிக் வந்து பாலிட்டிக்கு கொடுத்துருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 375. இந்த தமிழ்நாடு வரலாறு அது சம்மந்தமான ஒரு 25 இருக்கும். மொத்தம் 400 தலைப்புகள். இதோடு நம்ம வந்து இந்த 2026க்கான குரூப் 4 எக்ஸாமை நம்ம வழிநடத்தி கொண்டு போக போகிறோம். குரூப் 2 படிக்கிறவங்களுக்கும் இதே பேட்டர்ன் தான், ஓகேங்களா? அதில் மாற்றே கிடையாது. குரூப் 1 படிக்கிறவங்களுக்கும் இதே பேட்டர்ன் தான், மாற்று கிடையாது. ஏன்னா கொஷின்ஸ் எல்லாமே இப்போ ஒரே ஸ்டாண்டர்டில் கேட்கறதுனால இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தயாராகிட்டு போனோம்னா ஜிகேல நல்லா ஸ்கோர் பண்ணலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி நைட்டு ரெடியாக இருங்க, நானும் வந்துடுறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.